அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் என்ன அப்படின்னாக்கா பக்தி மயமான நாள் இல்லையா? கடவுளுடைய வழிபாட்டுக்கு வாரம் முழுக்க நம்ம சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நமக்கு வந்து கோயிலுக்கு போகலாம், வீட்லேயாச்சும் வந்துட்டு சாதாரணமாக சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த மங்களகரமான, அதாவது சாமி வழிபாட்டுக்கே உகந்த நாளான இந்த நன்னாளில் நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்நாள் முழுக்கவே இரண்டு பெண் தெய்வங்களும் உங்களுக்கு துணையாக வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களுக்கு உகந்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியில் வீற்றக்கூடிய சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாட்டு சிறப்பு. அடுத்துதான் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்புங்க. இப்போது இனிப்பான ஒரு பொருள் கூட தேன் கலந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இந்த இரண்டு பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே நீங்கள் செய்கிறீங்க, வாழ்நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களில் உங்களுக்கு துணையாக இருக்குங்க. அந்த வகையில் தாங்க இப்போது இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சமயபுரத்து மாரியம்மனை போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை ஒரு மூன்று முறையும் துர்க்கை அம்மனுடைய நாமத்தை வந்து மூன்று முறையும் சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் இந்த பொண்ணு என்னடா தேவையில்லாமல் எப்பாரு ஏதோ ஒரு சாமியை சொல்ல சொல்லுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நம்ம எப்படின்னா ஒரு காக்கா எப்படி தண்ணிக்கு வேண்டி கல்லை போட்டுக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி நம்மளோட கஷ்டங்களில் நம்மளோட துன்பங்களில் இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா, அதாவது கிணத்து தவளை மாதிரி நம்ம கிணத்துக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கோம், நம்ம வெளி உலகத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து போடக்கூடிய ஒவ்வொரு கல்லும், அதாவது நம்ம தெய்வங்களுடைய வழிபாடு தான் நம்மளை வந்து மேலே கொண்டு வரும். ஸோ நம்பிக்கையோடைய இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். எப்பவும் போலவே தாங்க காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நம்மளோட வீட்டு பூஜையில் சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வந்துட்டு அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப ஒளியில் துர்க்கை அம்மனையும் சமயபுரத்து மாரியம்மனையும் நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு கும்பிட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க அவங்களுடைய நாமத்தை சொல்லிட்டு நல்லது நடக்கும். காலையில் ஏஞ்சதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் பாடல்களை வந்து வீட்டில் ஒலிக்க விடுங்க. வெள்ளிக்கிழமை வந்து தவறாமல் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஏதாவது வந்து வீட்டில் சண்டை சச்சரவுகள் போயிட்டுருக்கு, அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நிறைய கண் திருஷ்டிகள் இருக்குது அப்படின்னா கூட இதுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி தெய்வ பாடல்கள் ஒலிக்க ஒலிக்க தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் விலகுங்க. இப்போது கோயில் அப்படிங்கிறது வந்து நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இல்லையா?
அதுவும் முக்கியமாக கருவறை. ஆனால் ஏங்க கோயில்களில் வந்துட்டு எப்போ பாரு தெய்வ பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்கு, அதே மாதிரி வந்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்க எந்த ஒரு கெட்ட விஷயமும் அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தாங்க ஒரு பாசிட்டிவ் வைப்பு. ஸோ இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அனுதினமும் செய்ய முடியல அப்படின்னாலையும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில், ஸ்பெஷலான நாட்களில் வந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள்லேருந்து நம்மளையும் தற்காத்து கொள்ள முடியும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகமாக இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்க இருக்க நம்மளால் வந்துட்டு பெருசாக ஏதோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலே அது நம்ம தெளிவான கண்ணோட்டத்தில் தெளிவான புத்தியில் இருந்தோம் அப்படின்னாக்கா அது வந்து நம்மளால் சமாளிக்க முடியும். சமயோகித்த புத்தி ஈஸியாக வேலை செய்யும். ஓகேங்களா? ஸோ நம்மளை தற்காத்து கொள்றதுக்கும் கடவுளுடைய துணை தான் தேவை. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகிறதுக்கும் நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் தான் தேவை. ஸோ அந்த வகையில் தாங்க இன்னைக்கு துர்க்கையம்மனுடைய வழிபாட்டையும் சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்குங்க. ஸோ அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறாங்க. யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல்நல சரியில்லாமல் இருக்குது, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும், உங்களுக்காக நாங்கள் பூஜை செய்யணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா, ஆரோக்கிய குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கனாக்கா தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய ஊர், உங்களுடைய பேர், அதாவது பாதிக்கப்பட்ட உடல்நிலை யாருக்கு சரியில்லையோ அவங்களுடைய பேரையும் குறிப்பிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜைகள் செஞ்சுக்கலாம். சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி அந்த கமெண்டை பார்க்கக்கூடிய மற்ற அன்பர்கள் யாராவது இருந்தாலே அவங்களுக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆறுதல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து ஆறுதலாக நிற்கும் பொழுது தான் நமக்கு கடவுள் வந்துட்டு கஷ்டம் கொடுக்குறப்போ மற்றவங்க ஒரு ஆறுதலாக வந்து நிற்பாங்க. அன்பை மட்டுமே பகிர்ந்துக்கிட்டு போவோம், நிச்சயமாக நல்லது நடக்குங்க. எங்கேயோ இருந்து, அதாவது நமக்கு தெரிஞ்சவங்க துரோகம் செய்யலாம், உறவுக்காரங்க நம்ம கைவிடலாம். ஆனால் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தில் எவ்வளோ கலியுகமாக இருந்தாலும் நிறைய அன்பு உள்ளங்கள் வந்துட்டு வெளியே இருக்க தான் செய்கிறாங்க. தயவு செய்து அதை பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. நம்ம எல்லாரும் சொல்கிறது இதுதான், கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. கெட்ட விஷயங்கள் வந்து இப்போ வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கலாங்க, அது எவ்வளோ நாளும் சிரிக்கும். நல்லது மட்டும்தான் நிலையாக இருக்குங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது வெறுப்பு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து கடவுள்கிட்ட மட்டும் காட்டுங்க, மனுஷங்கிட்ட காட்டிடாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களை யாராவது கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. கூடிய விரைவில் சிம்ம ராசி அன்பு உள்ளங்களே, ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கடவுள் உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு நல்லபடியாக மாற்றி கொடுப்பாருங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். புரியுதுங்களா? நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து கடவுள் மேலே வைங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்காமல் இருக்காதீங்க. முயற்சி செய்யுங்க, நிறைய விதமாக யோசிங்க. உண்மையான உழைப்புக்கு மட்டும்தான் கடவுள் துணை வருவார். நீங்கள் சொல்லிட்டீங்க நான் கும்பிட்டுட்டேன், நீங்கள் சொல்லிட்டீங்க நான் தீபம் ஏற்றிட்டேன், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அந்த மாதிரி தயவு செஞ்சு கேட்காதீங்க. உண்மையான உழைப்புக்கு தான் கடவுளும் துணை வருவாங்க. சரிங்க, நிறைய பேசிட்டோம். பிடிச்சிருந்தா வந்து தொடர்ந்து பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த நாளுடைய பலன் மட்டும் தெரிஞ்சுக்கினாலையும் பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்குது? சிம்ம ராசி சேர்ந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகுங்க. மனசில் வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் படிப்பு வந்து சிறக்குங்க. முக்கியமாக அரசாங்க பணிகளுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அரசு வேலை உறுதிங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசு பணி நிச்சயங்க. தவறாமல் முயற்சியை மட்டும் செய்யுங்க. மற்றவங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் வசப்படாதீங்க. ஓகேங்களா? அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொள்வீங்க. அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு உள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு இரண்டு பேருக்குள்ளே இருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அடுத்ததாக குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மேம்படுங்க. கொஞ்ச நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஃப்யூச்சரை பற்றி தான் ரொம்ப வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சிந்தனையை வந்துட்டு அதுக்குள்ளே தான் ஆழ்த்திக்கிட்டு இருக்கீங்க. பெருசாக யோசிக்காதீங்க. குழந்தைகள் குழந்தைகளாக தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்துட்டு நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாடுன்னு சொல்லிட்டு ஒரு சில அன்பர்கள் வெளியில் வந்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். ஒரு சிலருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படின்ற எண்ணமும் தோன்றும். பொதுவாகவே சிம்ம ராசியுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக தொழில் செய்யக்கூடியது தான் வந்து அவங்க வயசான காலத்தில் கூட அவங்களுக்கு அந்த எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய எண்ணம் வந்து சுய சிந்தனைகளாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய சிந்தனைகளுக்கு தீனி போடக்கூடிய விதத்தில் இருக்குங்க. ஓகேங்களா? உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கான பாதை வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். தயவு செஞ்சு அதை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே ஓகேங்களா, எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதாலும் சரி சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. முன்னாடி நான் சொன்ன கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு அந்யுன்யம் அதிகரிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் சில ஆதாயங்கள் இன்னைக்கு உண்டுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திருக்கா வீண் செலவுகளால் கையிருப்பு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அதீத செலவின் காரணமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. ஸோ இந்த மாதிரி செலவு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்தா இந்த நாளில் முக்கியமாக சொல்லணும்னா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனையும் லாபமும் வந்து வழக்கம் போலவே இருக்குங்க. இருந்தாலும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்கள சமாளிக்கிறதுக்கும் உங்களால் முடியும். அதை வந்து நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இன்றைக்கி இல்லையா நாளைக்கு பார்த்துக்கலாம். பட் அவங்கள வந்துட்டு உங்ககிட்ட இருந்து போகிற மாதிரி விட்டுடாதீங்க. அவங்க ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி நம்பகத்தன்மையான பணியாட்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன தான் இன்றைய நாளில் ஒத்துழைப்பு இல்லாமல் தான் இருந்துப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து அரசாங்க பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். அவங்க என்ன சொன்னாலும் சரி தலையாட்டிக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும். ஓகேங்களா? வெளி உணவுகளை தவிர்த்துடணும். முக்கியமாக ஆயில் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து எடுத்துக்காதீங்க. வாமிட்டிங் சென்ஸு, வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு தான். ஓகேங்களா? எல்லாருக்கும் நான் சொல்ல கிடையாது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லை மதியம் சாப்பிட்டுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் விட்டுடலாம் அப்படின்ட்டோ, இல்லை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு லஞ்சை விடுறதோ இந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க. மூணு வேளையுமே கரெக்டாக கொஞ்சமாவது வந்துட்டு வீட்டு சாப்பாடை எடுத்துக்கோங்க. ஓகேங்க? வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில், ஓகேங்களா, சில போலி நட்புகளை வந்துட்டு நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளால் இந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டுங்க. வியாபாரம் ஏறுறப்போ, அதாவது பொருளாதார ரீதியாக உங்கள் கை ஓங்கும் போது சக வியாபாரிகள் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அப்படிங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாதுங்க. அது வந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ அவங்க பயம்படுத்துகிறாங்க, அவங்க அச்சுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் தேவையில்லாத சிந்தனைகளுக்கு ஆட்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. அதை அப்படியே விட்டுடுங்க, சரியாகிடும். சரிங்களா? மேலும் சொல்லணுனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலையில் இருந்து வந்த எதிர்ப்புகள் வெற்றிகரமாக முறியடிச்சிருவீங்க. வியாபாரத்தையும் சீராக நடத்துவீங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் பார்த்து டிரைவ் பண்ணுங்க, காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க கடுமையான போட்டிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலையும் உங்களுக்கு இந்த நாளில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான நாளாக தாங்க இருக்கும். அடுத்ததாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, இந்த பில்டிங் கான்ட்ராக்டர், இந்த மாதிரி தொழில் சம்மந்தமாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தாங்க தொழில் இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே லாபமும் உண்டாகும். அடுத்ததாக சிம்ம ராசி அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஆன்மீகத்தில் உங்களை வந்துட்டு ஈடுபடுத்திக்கோங்க. இது ஒன்று மட்டும் தான் உங்களுக்கான ஒரே ஒரு சொல்யூஷன் நான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா உங்களுடைய மனசை வந்து சஞ்சலப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சுற்றி இருக்கிறவங்க செய்வாங்க. பர்டிகுலராக சொல்லணுனாக்கா உங்களுடைய எதிரிகள் வந்துட்டு இன்றைக்கி உங்களை பதம் பார்க்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. முக்கியமாக உங்களுடைய உடைமைகள் மேலே கண்ணும் கருத்துமாக இருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய பொருட்களை வந்துட்டு களவாடணும் அப்படின்னு ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அவங்களுடைய முழு நோக்கமே உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை கண்ணீர் விட வைக்கணும் தான். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு உங்களுக்கே தெரியும் இல்லையா இவங்க நல்லவங்க கெட்டவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. உங்களுடைய உடைமைகள் மேலே உங்களுக்கு கண்ணு இருக்கட்டும். அடுத்ததாக கல்வியாளர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் வந்துட்டு மேன்மை உண்டாகுங்க.
வெளி வட்டாரங்களில் வந்து உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக தாங்க இருக்குது. வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் எப்படி இந்த கோயிலுக்கு போக முடியும், நாங்கள் எப்படி இந்த பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்னா, தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணுன்ற அவசியமே கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் தூண்லேயும் இருக்கிறாரு, துரும்புலையும் தான் இருக்காரு. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த நாளில் இந்த தெய்வத்துடைய நாமத்தை உச்சரித்தா மட்டுமே கூட போதுங்க. சரிங்களா? முடிஞ்சது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃபோன்லேயே, அதாவது உங்கள் மொபைல் ஃபோன்லேயே அந்த தெய்வங்களுடைய பாடல்களை கேளுங்க. அந்த தெய்வத்துடைய ஃபோட்டோவை அந்த நாள் முழுக்க வந்துட்டு உங்களுடைய வால்பேப்பராக வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுதாங்க நமக்கு கோயில். உங்களுடைய மனசு தான் கோயில். ஒரு தூய்மையான மனசு மட்டும்தான், அதில் தான் கடவுள் இருப்பார். அதாவது ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கே ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தோடைய பொந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியோடைய உடம்புல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உசுறு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் பெருசாக உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. எங்கே இருந்தாலும் எந்தெந்த தெய்வங்களை உங்களுக்கு பிடிக்குமோ, ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய ராசிக்கு அதிபதிக்கு உண்டான தெய்வம். என்ன மேடம் லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்னு சொல்கிறீங்க? ஏங்க, ஒரு சாப்பாடு செய்யணும்னா கூட, ஒரு சாப்பாடு நம்ம ருசியாக சாப்பிடணுன்னா கூட அதுக்கு சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய இருக்கு இல்லையா? இந்த அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பானிபூரின்னு எடுத்துக்கலாமே. ஒரு கடையில் சாப்பிட்டாக்கா இங்கே நல்லாயிருக்கும், இன்னொரு கடையில் பார்த்தாக்கா நல்லா இருக்காது. ஸோ நம்மளே என்ன சொல்லுவோம், ஓ இந்த ப பானிபூரியா இந்த கடைக்கு போனால் நல்லாயிருக்கும், ஒரு தயிர் வடையா இங்கே போனால் நல்லாயிருக்கும். இப்படி ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கே நம்ம ஒவ்வொரு கடையை சூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தாக்கா நிறைய இன்னல்கள், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்குது. அதை சரி செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு தெய்வத்தோட துணை கிடையாது, ஓராயிரம் தெய்வங்களுடைய துணையை வந்துட்டு நம்ம நாடிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், கிண்டல் பண்ணுறதோ இல்லை நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதோ அது நமக்கு நம்மளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலையில் மண் அள்ளி போட்டுக்கக்கூடிய கணக்கு தான். சரிங்களா? நம்பிக்கை இருந்தது அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளையும் கடவுளுடைய அனுகிரகத்தை நாடிட்டு உங்களுடைய உழைப்பு மேலே நம்பிக்கை வச்சு செஞ்சுக்கிட்டே போங்க. கடவுள் அப்போ தான் துணை வருவார். எங்கெங்கேயோ வேலை தேடி அலைஞ்சிட்ருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வேலை நல்ல இடத்துல கிடச்சிருக்கும். பெருசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட எந்த ஒரு கொஷினும் கேட்காம நமக்கு வந்து வேலை கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம நினைப்போம் அவங்க தான் தெய்வம் மாதிரி தெரிவாங்க. ஸோ அவங்க தெய்வம் கிடையாது, தெய்வத்துடைய அனுகிரகத்தினால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடச்சிருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்புங்க. ஓகேங்களா? பெருசாக பேசலாம், நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் ஒருத்தங்க தான் பெரியவங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் துர்க்கையம்முடைய வழிபாடையும் சமயபுரத்து மாரியம்முடைய வழிபாடையும் மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்குங்க. வெளியூரில் வெளிநாடு எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அவங்களுடைய நாமத்தை சொன்னால் மட்டும் போதும், தெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோங்க. அப்படி எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உங்களுக்காக நாங்கள் இங்கே வேண்டிக்கிறோம். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசைங்க தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துவாங்க, மஞ்சள் நிற ஆடைகளையும் பயன்படுத்துவாங்க. உங்களுடைய விருப்பம் தாங்க. ஆனால் மூன்று நிறமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். அந்த வகையில் மகர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுடைய மந்தத்தன்மை விலகுங்க. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நன்னாளில் ஒரு சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருங்க. திடீர்னு பண வரவும் இருக்கும், திடீர்னு செலவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா மட்டும்தான் சமாளிக்க முடியும் இல்லையா? மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகி முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய விருப்பங்கள் எளிதாக நிறைவேறும், வருமானம் அதிகரிக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஓகேங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அடுத்த உங்களுடைய செயல்களில் லாபம் உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடுங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பர்டிகுலராக சொல்லணுனாக்கா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தா உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய சிந்தனைகள் மேம்படுங்க. ரொம்ப குழப்பத்தை தந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாளில் உங்களுடைய சிந்தனைகள் மூலம் தெளிவு உண்டாகும். மேலும் புதிய முயற்சிகளை இந்த நாளில் வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. பெருசாக எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, பெருசாக யோசிக்காதீங்க. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததாக பொருளாதார ரீதியாக தனவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர்லேருந்து நற்செய்திகள் உங்கள் காதுக்கு வருங்க. ஆக மொத்தத்தில் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொதுப்படியாக சொல்லனாக்கா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மார்க் ரீதியாக சொல்லனாக்கா நூறு மார்க்குக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் சாதகமாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு குழப்பத்தையும் நமக்கு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. இதை சரி செய்யணும் அப்படின்னாக்கா கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுவது தான் ஒரே வழி. ஓகேங்களா? மேலும் இந்த நாளில் உங்களுடைய பேச்சுக்களில் கவனம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் இருக்கட்டும். அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னாக்கா கோபத்தை குறைச்சிக்கோங்க. சில வாய்ப்புகள் வரும்போது அடடா நமக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனேவும் அந்த வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அந்த வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பு நமக்கு நிரந்தரமாக, அந்த வாய்ப்பு நம்ம பயன்படுத்திக்கிட்டாக்கா நம்ம வாழ்க்கை சிறக்குமா, இல்லை நம்ம ஏதாவது பிரச்சனை மாட்டிப்போமா அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளுங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, நீ வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி.